எப்பவுமே ஆஃபர் தான். செலிபிரிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ற சூப்பர் சூப்பர் ட்ரெண்டிங்கா இருக்கிற மாடல் கிளாஸ் மார்க்கெட்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி ரொம்ப ரேரா கிடைக்கிற மாடல். நம்ம அந்த ரெக்கார்டை உடைச்சு வெறும் த்ரீ டபுள் நைன்கே இந்த கிளாஸஸ் தர போறோம். பார்டர் ரேட் தான் நம்ம எப்பவுமே சேல் போறோம், எல்லாத்துக்குமே தெரியும். வெறும் த்ரீ டபுள் நைன், வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எந்த பிராண்ட் கிளாஸ் நீங்க எந்த ஃப்ரேம் நீங்க எடுத்தீங்கன்னாலும் சரி வெறும் முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. நியூ ஸ்டாக் இன்னைக்கு மார்க்கெட்ல பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன் மட்டும் தான் நம்ம ஆப்டிக் பாயிண்டே இருக்கும். நம்மளோட லென்சஸ் ஆகட்டும் ஃப்ரேம்ஸ் ஆகட்டும் எது எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி. என்னோட ப்ராடக்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரான பியூர் குவாலிட்டியான கிளாஸஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். போட்டோ எடுத்து வந்துருங்க. அதே ஃப்ரேம் நான் முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தரேன் உங்களுக்கு.
ஓகே
இந்த ஃப்ரேம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருது, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரூபா வருது. இதுவும் வந்து நம்ம வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தான் தரோம். இந்த அளவுக்கு நல்ல டியூரபிலிட்டியா இருக்கிற ஃப்ரேம் தான் நம்ம த்ரீ டபுள் நைன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இவ்வளவு குவாலிட்டியான ஃப்ரேம் கொடுக்குற ஒரே கடை நம்ம ஆப்டிக் பாயிண்ட் தாங்க. இங்க பாருங்க, உங்களுக்காக branded clip on model glasses கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு மேல வந்து இப்படி ஃபிட் பண்ணிட்டோம்னா இது போலரைட் சன் கிளாஸா மாறிடுச்சு ஒரே செகண்ட்ல. வீக்லி ஒன்ஸ் எங்ககிட்ட மாடல் அப்டேட் அதுக்கும் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். பண்ணாலும் உங்களோட பவர் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. ஜஸ்ட் நீங்க போய் டீ சாப்பிட்டுட்டு வாங்க, ஒரு மணி நேரத்துல உங்க கிளாஸஸ் வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷலே.
மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு கடைக்கு வந்திருக்கோங்க. அதாவது இவர் நிறைய வீடியோல பார்த்திருப்பீங்க. இந்த தடவை உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபராங்க. அதாவது நம்ம செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்ற கிளாஸஸ், எக்ஸாம்பிள் நானே போட்டிருக்கேன் பாத்தீங்களா. இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்ற அந்த காப்பர் கோட்டிங் நிறைய நிறைய அந்த விஷயங்கள்லாம் பண்ண கிளாஸஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வெயிட் பண்ணுங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
உனக்கு நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கணே. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், அது வேற மாதிரி ஒரு இடத்துல கொண்டு விட்டுச்சு.
ஆமா ஆமா, சூப்பரா போச்சு.
இந்த தடவை Optic points. First of all நம்ம யாரு எங்க இருக்கோம்னு புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, அவங்களுக்காக சொல்லிருங்க.
ஆமா ஜி, நம்ம ஸ்டோர் நேம் வந்து ஆப்டிக் பாயிண்ட்டுங்க. இது இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore Ramanathapuram ஒலம் to Sungam to towards Columbus போகிற வழியில் கேக் பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்லேயே இருக்கு.
சரிங்க, ஓகே.
நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த கடை ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ தீபாவளிக்கு என்ன பண்ண போறீங்க அதை சொல்லிடுங்களேன்.
ஆப்டிக் பாயிண்ட்னு சொன்னாலே எப்பவுமே ஆஃபர் தான்.
Okay,
ஆஃபர்ல கலக்கிட்டு இருக்கோம், ப்ளஸ் நல்ல குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா நம்ம ஒரு நேம் வாங்கியிருக்கோம்.
ரைட்டு
இப்போ இந்த வாட்டி உங்களுக்காக செலிபிரிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ற சூப்பர் சூப்பர் ட்ரெண்டிங்கா இருக்கிற மாடல் கிளாஸ் எல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு.
ரைட்டு, ஓகே
புது ஸ்டாக் வந்தனால தான் இந்த வீடியோ. இங்க பாருங்க, நீங்க ஒவ்வொரு மாடலும் ரொம்ப யூனிக்கா இருக்கும்.
okay, super. இதெல்லாம் ஆன்லைன் மாடலான இதெல்லாம்?
ஆக்சுவலா மார்க்கெட்ல ரொம்ப ரேரா கிடைக்கிற மாடலே வந்து நம்ம கிட்ட வந்து மார்க்கெட்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி ரொம்ப ரேரா கிடைக்கிற மாடல்.
ஓகே.
சப்போஸ் ரேரா கிடைச்சாலும் ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, மூவாயிரம் ரூபா பட்ஜெட்ல வர ஃப்ரேம்ஸ் எல்லாமே
அண்ணா நான் ஒரே நிமிஷம் ஏன் சொல்றேன்னா இங்கே வாங்களேன். அதாவது ஆன்லைன் ரேட் எல்லாமே இங்கே மென்ஷன் ஆயிருக்கு உங்களுக்கு. ஓகேண்ணா, இப்போ இதில் வந்து ரெண்டாயிரம் ரூபா போட்டிருக்குங்க.
ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, மூவாயிரம் ரூபா ஆக்சுவல் ரேட்டு, மார்க்கெட் ரேட்டும் சரி ஆன்லைன்லயும் சரி.
சரி,
நம்ம அந்த ரெக்கார்டை உடைச்சி வெறும் த்ரீ டபுள் நைன்கே இந்த கிளாஸஸ் தரப்போறோம்.
இல்லை ஒரு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது, ஒரு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது சொல்லி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எதை எடுத்தாலும் வாங்கிக்கலாம்.
நம்ம நம்ம ஆப்டிக் பாயிண்டோட பார்டர் ரேட்டு தான் நம்ம எப்பவுமே சேல் போனோம், எல்லாத்துக்குமே தெரியும். வெறும் த்ரீ டபுள் நைன், வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு எந்த பிராண்ட் கிளாஸ் நீங்க எந்த ஃப்ரேம் நீங்க எடுத்தீங்கன்னாலும் சரி வெறும் முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. அதுவுமே வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா முன்னூத்தி என்ன முன்னூத்தி தொண்ணூறு ரூபா சொல்றாங்க. ஏதோ ஓடால மாடலோ ஸ்டாக் கிளியர் பண்றாங்களோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ
ஸ்டாக் வந்த அன்னைக்கு தான் வீடியோ போடுறோம். நியூ ஸ்டாக் எதுவுமே கிளாஸ் ஸ்டாக் கிளியரன்ஸோ ஓடாத மாடல் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்ல பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன் மட்டும் தான் நம்ம ஆப்டிக் பாயிண்டே இருக்கும். வீக்லி ஒன்ஸ் மாடல் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆ சரி, இப்போ ஓகே. இதெல்லாம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்குறீங்களே, குவாலிட்டி எப்படி இது?
ஜி குவாலிட்டிலாம் நம்மள்ட்ட நீங்க கேட்கவே கேட்காதீங்க. அவ்வளோ துல்லியமான அவ்வளோ தரமான ப்ராடக்ட் தான் நம்ம வச்சிருப்போம். சரிங்க, இப்போ நீங்க போட்டிருக்கீங்க இந்த குவாலிட்டிலாம் நம்மளுக்கு வந்து இன்னொன்னு சொல்லிடுறேன், நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ஒன் இயர் வாரண்டியோட தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி, இப்போ இந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ஒன் இயர் வாரண்டியா?
முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதாவது ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற பொருள் தான் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தரோம்.
ஓகே
அதுவுமே ஒன் இயர் வாரண்டியோட தான் கொடுக்குறோம்.
ஓகே
நம்மளோட லென்சஸ் ஆகட்டும், ஃப்ரேம்ஸ் ஆகட்டும், எது எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி. கஸ்டமருக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நம்ம ப்ராடக்ட் வந்து வெளில வந்து என்ன ரேட் கம்மியாக தராங்க, சீப்பான குவாலிட்டி யூஸ் பண்றாங்களா எதுவுமே தயவுசெய்து நினைச்சிட வேண்டாம். என்னோட ப்ராடக்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரான பியூர் குவாலிட்டியான கிளாஸஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு வருஷம் வாரண்டியோட தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே. அண்ணா வர வழியில் போர்டு பார்த்தா பை ஒன் கெட் ஒன்று, அது இதுக்கு இருக்கா?
ஆ இதுக்கும் இருக்குங்க ஜி, முந்நூற்றொம்பது ரூபாய் இருக்கும்.
முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினாவா?
ஒன்றும் இல்லை இல்லை ஜி, ஒன்றும் இல்லை.
என்ன சொல்கிறேன்?
இப்போ இந்த இது வந்து ஒரு கேர்ள்ஸ் மாடல் இப்போ ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் இது காமிச்சிருங்க.
ஓகே சரிங்க.
இப்போ இந்த கிளாஸ் வந்து முந்நூற்றொம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்க ஃப்ரேம்.
சரி சரிங்க.
இதில் போடுற லென்ஸ் இருக்கு இல்லைங்களா, நான் அது பவருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும்.
ஆஹா ஓகே
எப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு மைனஸ் டூ மைனஸ் ஒன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபோர் அந்த மாதிரி உங்கள் நீங்கள் ஒரு பவர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எனக்கு தரீங்க அப்படின்னா அந்த லென்ஸுமே நம்ம வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம வச்சிருக்கோம்.
சரி ரைட்டு. ஓகே
சரிங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் பத்து கொடுத்து இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா second pair of glass, அதாவது செகண்ட் ஃப்ரேம் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துறோம்.
okay Okay இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா.
இதை நீங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அதில் போடுற லென்ஸுக்கு உண்டான சார்ஜஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம். So buy one get one முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரேம்ஸ்க்கு இருக்குது.
ஃப்ரேம்ஸுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரேமுக்கு தான் பை ஒன் கெட் ஒன்று. எங்கள்கிட்ட ஹையஸ்ட் சார்ஜே முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
Okay right.
நீங்க மூவாயிரம் ரூபா இருந்தாலும் சரி வெளியே போட்டோ எடுத்து வந்துருங்க, அதே ஃப்ரேம் நான் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தரேன் உங்களுக்கு.
ஓகே டெலிவரி இருக்குது. நான் ரொம்ப பேச விரும்பல, என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்ட போயிடலாம். போயிடலாமா நான் உள்ள?
போயிடலாம் ஜி.
ஓகே
ஒன்றும் இல்லை, கலெக்ஷன் காட்டுறேன், இங்க வாங்க. இங்க பாருங்க, இந்த பிராண்ட் இந்த மாதிரி குவாலிட்டியான ஃப்ரேம். இங்க பாருங்க, இந்த ஒரிஜினல் ரேட் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபாங்க. இதுவும் நம்ம வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய் தரோம். இது பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க. இந்த ஃப்ரேம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருது, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரூபா வருது. இதுவும் வந்து நம்ம வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தான் தரோம். இங்க பாருங்க, அதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளவு யூனிக்கா இருக்கும். இதெல்லாம் வந்து ஆன்லைன்ல பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கிற மாடல், கேர்ள்ஸ் கேட்டை மாடல். இதுல வந்து பன்னெண்டு கலர் வச்சிருக்கேன். ஒவ்வொரு ஒவ்வொரு மாடலுமே முன்னூத்தி தொண்ணூத்தி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இதோட குவாலிட்டி பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு உழைக்கிறேன் பாருங்க, ஒண்ணுமே ஆகாது. இந்த அளவுக்கு நல்லா டியூரபிலிட்டியா இருக்கிற ஃப்ரேம் தான் நம்ம த்ரீ டபுள் நைன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, செலிபிரிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா, கொஞ்சம் ஷோ டிவி ஷோஸ் எல்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க, செலிபிரிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி மாடல்ஸ். இதெல்லாமே ஒரு வருஷம் வாரண்டியோட இருக்கிற ஃப்ரேம்ஸே வந்து நம்ம த்ரீ டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இவ்வளவு கலெக்ஷன் என்னால இங்க இடம் பத்தல, எனக்கு தூக்கி வைக்க முடியல. எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க, என்னால இவ்வளவு குட்டியா இருக்கு ஷாப், இவன்ட்ட கலெக்ஷன் இருக்குமா இருக்காதா அப்படின்ட்டு. நம்ம கடையில பாத்துட்டீங்கன்னா நீங்க பெரிய பெரிய கார்பரேட் ஸ்டோர்ல கூட இவ்வளவு கலெக்ஷன் இருக்காது. நீங்க ஜஸ்ட் வந்து நீங்க அங்க போய் பார்த்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வாங்க, அதே மாடல்ல முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நான் தரேன். இதெல்லாம் பாருங்க, ஆன்லைன்ல பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கிற மாடல்ஸ். இல்ல வெளியே கிடைக்காதுன்னு சொல்லல, சப்போஸ் கிடைக்கும், வெளியில கிடைச்சாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் சார்ஜஸ் வரும். நம்ம கிட்ட வந்து இதுவுமே த்ரீ டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். என்னடா த்ரீ டபுள் நைன் இதெல்லாம் குவாலிட்டியில எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க. இங்க பாருங்க, என்னோட குவாலிட்டி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க ஜி. பாருங்க, இந்த ஃப்ரேம் எடுத்து எடுக்கிறேன்.
பாருங்க, முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இவ்வளவு குவாலிட்டியான ஃப்ரேம் கொடுக்குற ஒரே கடை நம்ம Optic Point தாங்க. அவ்வளவு பிரீமியமா தான் கொடுக்குறோம். நீங்க இந்த மாடல் பாருங்க, இது பாருங்க, இந்த ஒவ்வொரு மாடலும் பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீ மூவாயிரம் நாலாயிரம் நினைச்சுக்காதீங்க மக்களே, இது எல்லாமே வெறும் த்ரீ டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கேன். இது பாருங்க, ஸ்போர்ட்ஸ் மாடல், சைடு இருந்து ஃபுல்லா அலுமினியம்ங்க. எவ்வளவு தூரம் வேணும்னாலும் நம்ம வந்து ஃபிளக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு எப்படி வேணாலும் வளைச்சிக்கலாம். ஃபுல்லா வந்துமே இல்ல டியூரபிலிட்டியா நல்லா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல இது பாருங்க, இந்த செலிபிரிட்டி மாடல் வந்து ஆன்லைன்ல நிறைய கிடைக்குது. இதெல்லாம் போட்டோஸ் எடுத்து வந்து எங்க பசங்க எல்லாம் எங்க கிட்ட கேட்டு கேட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, ஃபுல் ஃப்ரண்ட்ல வந்து டிரான்ஸ்பரண்ட், சைடுல வந்து கிரே கலர் கொடுத்துருக்காங்க. இதுல ரொம்ப யூனிக் அண்ட் ட்ரெண்டியா இருக்கிற மாடல். இங்க பாருங்க, இதுல இதுவுமே செலிபிரிட்டி மாடல் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு கலர் நம்ம வச்சிருக்கோம். பாருங்க, இது ஒரு மாடல் பாருங்க. உண்மையான சொல்றேன் ஜி, இதெல்லாம் ரொம்ப ரேரா, அதான் உங்களுக்காக தேடி தேடி ஒவ்வொருத்தரையும் சோர்ஸ் பண்ணி ஒரே இடத்துல இவ்வளவு மாடல் நான் வச்சிருக்கேன். நிறைய பேர் சொல்றாங்க என்னடா குட்டி கடை, இது மாடல் இருக்குமான்னு தான் நினைக்கிறீங்க. பட் ஆனா இவ்வளவு சின்ன கடையா இருந்தாலும் என்கிட்ட அவ்வளவு யூனிக்கான மாடல்ஸ் வந்து நிறைய தேடி தேடி உங்களுக்காக சோர்ஸ் பண்ணி ஒரே இடத்துல நிறைய வச்சிருக்கோம். நீங்க இன்னும் இது மட்டும் ஜஸ்ட் சாம்பிள் தாங்க. நீங்க உள்ள வந்து பாத்துருங்க. நீங்க அதான் சொல்றேனே, நீங்க பெரிய பெரிய கார்பரேட் ஸ்டோர்ல கூட இவ்வளவு மாடல் பார்க்க முடியாது. நீங்க உள்ள வந்து பாருங்க, அவ்வளவு கலெக்ஷன் உங்களுக்காக தேடி தேடி எடுத்து கொட்டி வச்சிருக்கேன். ஜஸ்ட் நீங்க வந்து பார்த்துட்டு மட்டும் போட்டீங்கன்னா கூட போதும். ஏன்னா இவ்வளவு மாடல் பார்த்துட்டோம், கிளிப் ஆன் மாடல் பார்க்கலன்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, உங்களுக்காக branded clip on model glasses கொண்டு வந்திருக்கோம். எங்களோட சிக்னேச்சர் மாடல் இங்க பாருங்க. இது சன்கிளாஸ் போடுறவங்க பவர் கிளாஸே போட முடியாது வருத்தப்படுவாங்க. அவங்களுக்காக மெயின் ஃப்ரேம்ல பவர் ஃபிட் பண்ணிடுறோம். அதுக்கு மேல வந்து இப்படி ஃபிட் பண்ணிட்டோம்னா இது போலரைட் சன்கிளாஸா மாறிடுச்சு ஒரே செகண்ட்ல. அதுக்கு அடுத்து வந்து இது வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைமும் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக டூயல் ஷேட் கலரா மாறிடுச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்க, ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த இதை ஃபிட் பண்ணிட்டு நைட் விஷன் கிளாஸ் இதை ஃபிட் பண்ணிட்டு நீங்க நைட் டிரைவிங் பண்ணீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். டிரைவிங்ல வந்து எந்த கிளாரும் இல்லாம வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளவு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இது எவ்வளவுன்னு தானே கேக்குறீங்க. இங்க பாருங்க, இந்த கிளாஸ் ஆன்லைனோட நான் ஸ்கிரீன்ஷாட்லயே காட்டுறேன். தௌசண்ட் செவன் நைன்டி வந்து எம்ஆர்பி. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் நம்ம கிட்ட இதுவுமே அந்த த்ரீ டபுள் நைன் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, கிளிப்பான் மாடல்ல இது ஒன்னு ரெண்டு மாடல் மட்டும் கிடையாது. நம்ம கிட்ட வந்து பிப்டி பிளஸ் மாடல்ஸ் வச்சிருக்கோம். அதுல வந்து இந்த மாதிரி fibre frames, shell frames, acetate plus metal frames சொல்லி நிறைய மாடல் கிளிப்பான்லயே வச்சிருக்கோம். நான் உங்கள்ட்ட சொன்ன ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் வீக்லி ஒன்ஸ் எங்ககிட்ட மாடல் அப்டேட் அடுக்கும். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க எங்க வேணாலும் பாருங்க, போட்டோ எடுத்து வந்துருங்க. அதே மாடல் லோ காஸ்ட்ல வெறும் த்ரீ டபுள் நைன்க்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். எந்த ஆன்லைன் ஸ்டோர்ல போய் பாத்தீங்கன்னா இவ்வளவு கலெக்ஷன் சத்தியம் மக்களே பார்க்கவே முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க அங்க பார்த்து போட்டோ எடுத்துட்டு வாங்க. அதே பீஸ் முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தரேன். நம்ம இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்து கம்மி ரேட்ல கொடுக்கறது மட்டும் இல்லாம நீங்க எந்த மாடல் செலக்ட் பண்ணாலும் உங்களோட பவர் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. ஜஸ்ட் நீங்க போய் டீ சாப்பிட்டுட்டு வாங்க, ஒரு மணி நேரத்துல உங்க கிளாஸஸ் வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்டோர்ல சன் கிளாஸஸ் எக்கச்சக்க வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இந்த தீபாவளி தீபாவளி ஆஃபருக்காக நிறைய கொண்டு வந்திருக்கோம். சன் கிளாஸ்லயே பவர் கிளாஸஸ் கூட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னாடா பாக்குறதுக்கு சன் கிளாஸ் மாதிரியே இருக்கும், ஆனா வித் இன்பில்ட்டா பவரும் வந்துருது. அந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யூனிக் அண்ட் மாடல்ஸ் எல்லாமே நிறைய பார்க்கலாம். சன் கிளாஸ்லயே கூட நிறைய பார்க்கலாம். அது இல்லாம கான்டாக்ட் லென்சஸ் எல்லாம் இருக்கு, எல்லாமே பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃப்ரேமை பத்தி தான் சொல்லியிருக்காங்க, லென்ஸை பத்தி எதுவுமே வாயை திறக்கலன்னு நினைச்சுக்காதீங்க. நம்மகிட்ட எல்லா பிராண்ட் லென்ஸ் வச்சுக்கோ. பர்டிகுலரா எனக்கு இந்த பிராண்ட் வேணும் அது கூட பண்ணி தரோம். ரொம்ப லோ காஸ்ட்ல பெரிய பெரிய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்காக பிராண்ட்ல சொல்லி பெரிய பெரிய டிஸ்கவுண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறோம். அது இல்லாம எங்களோட ஓன் பிராண்ட் வச்சிருக்கோம். லென்சஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் எங்கள்கிட்ட லென்ஸ் பவர் கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆனால் வாய்ப்பே கிடையாது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃப்ரேமை கொடுத்து அதுக்கு பை ஒன் கெட் ஒன்னையும் கொடுத்து அதே மாதிரி அதாவது ஷிப்பிங் ஷிப்பிங் எப்படிங்க?
கண்டிப்பா. ஷிப்பிங் எல்லாமே வெளியூர்லேருந்து பார்க்குறாங்க அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாங்கனாக்கா ஃப்ரீ ஷிப்பிங் கிளாஸஸ் அவங்க வீட்டுக்கே போயிடுது.
ஃப்ரீ ஷிப்பிங்கு.
லோக்கல்ல இருந்து வர்றவங்க கூட ஜி, நீங்க கொஞ்சம் தூரத்துலேருந்து வரேன், இல்லை கொஞ்சம் தூரத்துலேருந்து வரேன் அப்படின்னு சொல்றாங்க, அவங்க கிளாஸஸ் தான் ரெடி ஆக லேட் ஆகுனா கூட நீங்கள் ஆர்டர் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு போயிடலாம்.
டீ குடிக்கிற டைமில் வந்துடும். ஆ ஆ ஓ
அவங்களுக்குமே வீட்டுக்கே டெலிவரி கூட கொடுத்துட்றோம். அந்த ஆப்ஷன் கூட நம்ம வச்சிருக்கோம்.
பண்ணி கொடுத்தலாம். அப்போ இங்கே வரவங்களுக்கு
கொஞ்சம் வெயிட் பண்ணாங்கனாக்கா அவங்க போய் டீ சாப்பிட்டு வரக்குள்ள கண்ணாடி ரெடி பண்ணி கொடுக்குறது ஒரே ஸ்டோர் நம்ம தான் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. நான் அதாவது நான் நிறைய கண்ணாடி கடைகளை பார்த்துருக்கேன். One of the best shop. ஏன்னு கேட்குறேன்னா ரேட்டும் கம்மியாக கொடுத்து, வாரண்டியும் கொடுத்து, கிளாஸுக்கு வாரண்டியும் கொடுத்து, ஸோ அதாவது ஒரு கிஃப்ட், கிஃப்ட்னு சொன்னால் தப்பு, compliment, buy one get one காம்ப்ளிமெண்ட்டாகவும் கொடுத்து, ஒன் ஹவர் டெலிவரியும் கொடுத்து, அது ஃப்ரீ டெலிவரியும் காணா முடி போதும் முடியலனால அது கிரேன் ஜாக்.
ஆமாங்க, கொடுத்து
உண்மையாலுமே யாராவது மல்டி பர்பஸ் கிளாஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. இதில் நீங்கள் வந்து பவர் கிளாஸும் போட்டுக்கலாம், இல்லை எனக்கு வந்து இப்போதைக்கு கூலிங் கிளாஸ் மாதிரி இருக்கணும், நார்மல் கிளாஸும் போட்டு வந்துருவீங்களா?
நார்மல் கிளாஸும் போட்டுக்கலாம். அந்த லென்ஸுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன சார்ஜஸ் மாறும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே சூப்பர்ண்ணே. மிஸ்டர் கேமரா சேனல் பாட்டு கண்டிப்பாக உங்களை நோக்கி படையெடுப்பாங்க. அந்த படையை வந்து கரெக்டாக பாதுகாத்து அப்படியே உள்ளே கூட்டு வந்து அப்படியே அமுச்சு விட்ருங்க அவங்களையும்.
கண்டிப்பா ஜி, கண்டிப்பா கண்டிப்பா. இருபத்தஞ்சு வருஷமா பெஸ்டா பண்ணி தந்திருக்கோம். நல்ல ஒரு பேர் வாங்கியிருக்கோம் சோசியல் மீடியால. இன்னைக்கு வரைக்கும் வந்து நான் லாஸ்ட் டைம் நான் போட்ட வீடியோஸ்ல நான் செம்ம ரெஸ்பான்ஸ் எங்களால கொடுக்கவே முடியல. இருந்த ஸ்டாக் மொத்தமா காலி. திருப்பி உங்களுக்காக ரீஸ்டாக் பண்ணனால தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆனால் கண்டிப்பாக அடுத்தடுத்த ஆஃபரில் அண்ணன் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க.
கண்டிப்பா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அதுக்கு நம்ம சேனலை பார்க்க புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ், நிறைய புது வீடியோ நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கும். இவரையும் பார்த்துக்கோங்க. இந்த சேனல்ல நிறைய, இந்த சேனல் மாதிரி இந்த சேனலுக்கு இவர் தான் இப்போதைக்கு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். இவரோட ஃபேஸில் நிறைய வீடியோ இங்க வரப்போகுது சோசியல் மீடியால, மிஸ் பண்ணிடாதீங்க. தேங்க்யூண்ணே. ஹாப்பி தீபாவளிண்ணே.
Thank you.
எல்லாத்துக்கும் happy Deepavali.
Happy Deepavali எல்லாத்துக்கும். ஹாப்பி தீபாவளி.